வணக்கம் நேயர்களே, நான் உங்க ரெஜியா பேசுறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோட் 9. nalla pagaivan. பகைவனில் என்ன nalla pagaivan? பார்ப்போம். தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்திலே ஏறி அதில் தொங்கும் உடலை கீழே வீழ்த்திவிட்டு பின்னர் கீழே இறங்கி அந்த உடலை சுமந்து கொண்டு மயானத்தை நோக்கி செல்லுகையில் அதனுள்ளிருந்த வேதாளம் விக்ரமாதித்தரை நோக்கி அவனது முயற்சியையும் பாராட்டிவிட்டு புதிர்கதையை ஆரம்பித்தது. மன்னா, நமக்கு உதவி செய்பவர்களுடன் நட்பு பாராட்டுவதும் அவர்களுக்கு நன்றி கடன் தீர்க்க நாம் பிரதிபகாரம் செய்வதும் இயற்கை. இதை நமது சாஸ்திரங்களும் வலியுறுத்தி இருக்கின்றன. ஆனால் நான் உனக்கு இப்போது சொல்லப்போகும் கதையில் தனக்கு பேருதவி செய்தவருடன் பகைமை பாராட்டுமாறு ஒருவன் கருத்து தெரிவிக்க அதை நன்கு கற்றுணர்ந்த அவனது குருவும் ஆமோதிக்கிறார். அந்த கதையை சற்று கேள் என்று வேதாளம் கதைக்குள் நுழைந்தது. விஜயபுரியில் சரண்யன் என்ற பெரிய தனவந்த நற்குணங்கள் நிரம்பியவராகவும் தான தர்மங்கள் செய்பவர்களாகவும் இருந்தார். பல ஆண்டுகளாக அவருக்கு புத்திர பாக்கியமே இல்லாமல் இருந்து சில நாள் கழித்து அவருக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு நம்பி என பெயர் சூட்டி அவனை நன்கு வளர்த்தார். நம்பி மற்ற சிறுவர்களைப் போல் இல்லாமல் மந்த புத்தியுடையவனாக இருந்தான். சாதாரண விஷயங்களை கூட அவனால் சரியாக புரிந்து கொள்ள இயலவில்லை. அவனை ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்துவிட்டால் நிலைமை சரியாகும் என்று சரண்யன் நம்பினார். ஆனால் பள்ளியில் சேர்த்த பின்னும் அவன் மந்தமாகவே இருந்தான். ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்த அவர் பிள்ளைக்காக தன் ஜோதிடரிடம் சென்றார். உங்கள் மகனுக்கு கிரகங்கள் சரியாக அமையவில்லை. இடமாற்றம் செய்தால் அவன் சகல நிலைக்கு திரும்பலாம். வித்யாவனம் எனும் ஊரில் உள்ள நானேந்திரன் எனும் குருவிடம் அழைத்து செல். அவருடைய குருகுலத்தில் பயின்றால் அவன் சரியாகி விடுவான் என்றார். அவ்வாறே சரண்யன் நம்பியை நானேந்திரனின் குருகுலத்திற்கு அழைத்து சென்றார். நம்பியை சில கேள்விகள் கேட்டு சோதித்த நானேந்திரர், உங்கள் மகன் எந்த விஷயத்தையும் தனக்கே உரிய முறையில் பொருள் கொள்கிறான். மற்றவர்களைப் போல் அவனால் சிந்திக்க வைக்க என்னால் இயன்ற அளவு முயற்சிக்கிறேன். நீங்கள் அடிக்கடி வந்து என்னிடம் அவனை பற்றி விசாரித்து விட்டு செல்லுங்கள் என்றார். நானேந்திரனின் குருகுலத்தில் சேர்ந்த பின்னும் நம்பியின் நிலையில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. ஒரு நாள் அந்த குருகுலத்தில் சுகுமாரன் என்ற ஒரு விவசாயியின் மகன் மாணவனாக சேர்ந்தான். மிகவும் புத்திசாலியான சுகுமாரன் சேர்ந்த சில மாதங்களிலேயே தலை சிறந்த மாணவன் என்ற பெயரையும் பெற்றுவிட்டான். சுகுமாரன் நண்பனாக ஆக ஆசைப்பட்ட நம்பி அவனிடம் நட்புரிமை பாராட்ட முயன்ற போது சுகுமாரன் அவனை ஏற்கவில்லை. குருகுலத்தில் சேர்ந்த ஓர் ஆண்டு சென்ற பின் அவனுடைய தந்தை கடன் தொல்லையில் சிக்கி தவிப்பதாக அவனுக்கு தகவல் வந்தது. ஆகையால் அவன் படிப்பை பாதியில் நிறுத்திவிட முயன்றான். தற்செயலாக நம்பியை காண வந்த சரண்யனிடம் நம்பி சுகுமாரனை பற்றி கூற சரண்யன் சுகுமாரனை சந்தித்து, தம்பி, உன்னை போன்ற புத்திசாலி மாணவனின் கல்வி தடைப்படக்கூடாது. உன்னுடைய கல்விக்கான செலவுகளை எல்லாம் நானே ஏற்றுக்கொள்கிறேன். நீ தொடர்ந்து படி என்றார். நம்பியின் நல்ல உள்ளத்தையும் அவன் தந்தையின் பெருந்தன்மையும் கண்டு சுகுமாரன் வெக்கி தலை குனிந்தான். உடனே அவன் நம்பியிடம் தானாகவே வழியே சென்று நட்பு கரம் நீட்டினான். நம்பி, நீயும் புத்திசாலித்தான், தவிர மிகவும் நல்லவன். அதனால் உன்னை நண்பனாக அடைய விரும்புகிறேன். இனி குரு நடத்தும் பாடங்களை நீ எப்படி புரிந்து கொள்கிறாய் என்று தெரிந்து கொள்ள முயல்வேன் என்றான். முதன் முதலாக தன் புத்திசாலி என்றும் சுகுமாரன் சொன்னதை கேட்டு மகிழ்ச்சியுற்ற நம்பி அன்று முதல் வகுப்பில் நடந்த பாடங்களை தான் புரிந்து கொண்டதை பற்றி சுகுமாரனிடம் விளக்கத் தொடங்கினான். அவற்றையெல்லாம் கவனமாக கேட்ட பின் அவன் தனக்கு தெரிந்ததை விளக்குவான்.
ஓராண்டு காலத்திலேயே நம்பி மற்ற மாணவரை போல் சிந்திக்கத் தொடங்கினான். நம்பியின் மாற்றத்திற்கு காரணமான சுகுமாரனை தன்னிடம் அழைத்த ஞானேந்திரர் நம்பியை எப்படி மாற்ற முடிந்தது என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். குருவே, மந்த புத்திக்காரனை பார்த்து கேலி செய்வதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை. அவனை சராசரிக்கும் மேலான அறிவாளியாக மாற்றத்தான் அறிவும் சாமர்த்தியமும் திறமையும் முயற்சியும் தேவை. அவற்றை பிரயோகித்து அவனை என்னை போல் அறிவாளியாக மாற்றினேன் என்றார். ஆஹா, உத்தமமான பிள்ளை நீ. சுயநலமே உருவான இவ்வுலகில் நம்பி மீது விசேஷ அக்கறை எடுத்துக்கொண்டு அவனை மாற்றிவிட்டாய். அவனுடைய மாற்றத்திற்கு காரணம் நீதான் என்று அவன் தந்தை அறிந்தால் அவர் இன்னும் உனக்கு அதிக உதவிகள் செய்வார் என்றான். வேண்டாம் குருவே, வேண்டாம். அவர் எனக்கு ஏற்கனவே செய்த உதவிகள் போதும். அதற்கு இது கைமாறாக இருக்கட்டுமே. சுகுமாரனின் கல்விக்கான செலவை ஏற்றுக்கொண்டது மட்டுமின்றி நம்பியின் தந்தையான சரண்யன் சுகுமாரனின் தந்தை வசிக்கும் கிராமத்திற்கு அடிக்கடி சென்று அவர் பட்ட கடனை எல்லாம் தானே தீர்த்து வைத்து பொருளாதார பிரச்சனையிலிருந்து அவரை மீட்டார். அப்போது அவருக்கு சுகுமாரனின் தந்தை ஏன் கடனாளியானார் என்ற விவரம் தெரிய வந்தது. அவருடைய பங்காளிகள் பேராசையே உருவானவர்கள். புத்திசாலியான சுகுமாரன் தன் தந்தையை விட்டு அகன்று குருகுலம் சென்றவுடன் அவரை பசப்பு வார்த்தைகளால் மயக்கி அவரை ஏமாற்றி பணம் பறித்து கடனாளியாக்கி விட்டார்கள். இந்த விஷயத்தை அவர் அவ்வப்போது சுகுமாரனிடம் தெரிவித்து வந்தார். இதனால் தனது சொந்தக்காரரை நினைத்து மனம் கொதித்தான். கல்வியையே நிறுத்திவிட எண்ணிய போது நம்பியின் தந்தை குறுக்கிட்டு கல்வியை தொடர செய்தார். 5 ஆண்டுகள் சுகுமாரன், நம்பி ஆகியோரின் குருகுல கல்வி நிறைவு பெற்றதும் குருவிடம் விடை பெற்றுக்கொள்ள சுகுமாரன் வந்தபோது, சுகுமாரா, சுபாவத்திலேயே நீ மிகவும் நல்ல பிள்ளை, இன்று போ என்றும் மிக்க நல்லவனாக இருப்பாய் என்றார். குருவே, என் தந்தையின் பங்காளிகள் என் தந்தையை படுகுழியில் தள்ளிவிட்டதை எண்ணி எண்ணி என் மனம் கொதிக்கிறது. அதனால் அவர்களை பழிக்கு பழி வாங்கி பின் நல்லவனாக மாற முயற்சிப்பேன் என்றான். அதற்கு ஞானேந்திரர், மகனே, பழிக்கு பழி வஞ்சத்திற்கு வஞ்சம் என்று பிடிவாதமாக இருந்தால் அதற்கு ஒரு முடிவே கிடையாது. நான் சொல்வதை கேள், அவர்களை மன்னித்து விடு. அப்போதுதான் வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்க முடியும். அப்போது அங்கே சரண்யர் வந்தார். நடந்த விஷயங்களை கேட்ட பிறகு அவர் சுகுமாரனிடம், தம்பி, உன்னை என் மகனாகவே இதுவரை நினைத்திருக்கிறேன். இனியும் அப்படியே நீ செய்ய விரும்பும் செயல்கள் எதுவானாலும் அதற்கு துணை புரிவேன். அப்போது ஞானேந்திரர் குறுக்கிட்டு, ஐயா, நீங்கள் சுகுமாரனுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று அவனிடம் கேட்காதீர்கள். மகா மேதாவியாகிவிட்ட உங்கள் மகன் நம்பியிடம் அதை பற்றி கேளுங்கள். பிறகு அவர் நம்பியை அழைத்து நடந்ததையெல்லாம் விவரித்த பின் அவனிடம் இது குறித்து அபிப்பிராயம் கேட்டார். அதற்கு நம்பி என்ன கூறினான் தெரியுமா? என் தந்தை மேற்கொண்டு உதவி செய்ய விரும்பினால் அவர் சுகுமாரனுக்கு பகைவராக மாற வேண்டும், இதுவே என் யோசனை என்றதும் மற்ற மூவரும் திடுக்கிட்டார்கள். நீ இதுவரையில் என் தந்தை செய்த உதவிகளை மறந்துவிட்டு அவரை உன் பகைவராக நினை. அவரை பழி வாங்க முயற்சி செய். அவரை பழி வாங்கிய பின் உன் கவனத்தை உன் சொந்தக்காரர்களிடம் திருப்பு, அவர்களை பழிவாங்கு என்றான். நம்பி கூறியதை கேட்டு அவன் தந்தையும் சுகுமாரனும் அதிர்ச்சி அடைய குரு மட்டும் அதை புரிந்து கொண்டவராய் புன்னகை புரிந்து அவன் யோசனையை ஆமோதித்தார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமாதித்தரை நோக்கி, மன்னா, நம்பி ஏற்கனவே மந்த புத்தியுடையவன். ஆனால் உதவி செய்தவரை பகைவராக நினை என்று ஏன் உளறினான்? ஆனால் மகா புத்திசாலியான குரு ஞானேந்திரர் நம்பி நீ யோசனையை எப்படி ஆமோதித்தார்? என் சந்தேகத்திற்கு விடை தெரிந்தும் நீ மௌனமாக இருப்பாயா? இருந்தால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாக நேரிடும். உடனே விக்ரமாதித்தர் தன் மௌனத்தை கலைத்துவிட்டு, சுகுமாரன் சிறந்த அறிவாளி மட்டுமின்றி மிக நல்லவனும் கூட. சுகுமாரனின் ஆத்திரத்திற்கு காரணம் தன் சொந்தக்காரர்கள் முற்றிலும் நயவஞ்சகர்கள் என்னும் அவர்களிடம் நற்குணங்கள் ஏதும் இல்லை என்றும் எண்ணியதுதான். பழிவாங்கும் எண்ணத்தை சுகுமாரன் மறக்க வேண்டுமெனில் முதலில் அவன் தன் சொந்தக்காரர்களிடம் உள்ள நல்ல குணாதிசயங்களையும் ஆராய வேண்டும். அத்தகைய மனப்பாங்கு அவனுக்கு உண்டாக வேண்டுமெனில் அதற்கு சரண்யன் போல் தர்ம சிந்தனையாளர் ஒருவர் அவனுக்கு பகைவராக வேண்டும். சரண்யன் என்னத்தான் பகைவராக மாறினாலும் சுகுமாரனுக்கு அவர் மீது விரோதம் உண்டாகாது. அவர் தனக்கு செய்த உதவிகளை மட்டும் நினைவில் நிறுத்திய அவரை அவன் மன்னித்து விடுவான். அதனால் அவனுடைய பழிவாங்கும் எண்ணம் குறைந்துவிடும். அதனால் தான் நம்பி தன் தந்தை சரண்யன் விரோதியாக பாவிக்கும்படி அவனுக்கு அறிவுரை கூறினான். அவன் கூறியது அபத்தமான யோசனை போல தோன்றினாலும் அப்படியல்ல, மாறாக நன்றாக சிந்தித்து பார்த்த பின் அவன் கூறியது மிகச் சிறந்த யோசனை என்றுதான் சொல்ல வேண்டும் என்றான். விக்ரமாதித்தரின் மௌனம் கலைந்தது. சரியான பதிலினால் கட்டை அவிழ்த்து கொண்டு வேதாளம் தன் புகுந்திருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டு சிரித்தது. அடுத்து வரும் எபிசோடில் சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.